ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். ஏழே நாளில் நம்ம ஃபேஸில் இருக்க மங்கை எப்படி போக வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ண போகிறது. ஏற்கனவே ட்ரை பண்ணி நல்ல ரிசல்ட் கொடுத்ததுனால இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம ரெடி பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம ஃபேஸில் வச்சுருக்கிறது, நம்ம ஃபேஸ் எந்த அளவுக்கு மங்கை வந்து போக்கியிருக்கு அப்படின்னு தான் வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பேக்கை ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா முல்தானி மட்டி பவுடர் தாங்க எடுக்க போகிறோம். நம்ம ஃபேஸுக்கு தகுந்தது மாதிரி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன் என் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணுறதுக்காக. இப்போ இது கூட வந்து இன்னொரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னென்னா ஆப்பிள் சிடா வினிகர் தான். இந்த வினிகரை வந்து நம்ம அதிகம் சேர்க்கக்கூடாது. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. இது குட்டி ஸ்பூனாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஆஃப் ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. இதனுடைய விலை வந்து ரொம்ப கம்மி தான். நான் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் கிடைக்கிது. அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ அதையும் சேர்த்தாச்சு. இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அடுத்தது அப்படின்னா கற்றாழை தான் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு நேச்சுரல் கற்றாழை உங்களுக்கு வீட்டில் கிடைக்கிது அப்படின்னா தாராளமாக அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அந்த கற்றாழையை நல்லா ரெண்டு பக்கமும் இருக்கிற முள்களை எடுத்துகிட்டு நடுப்புற உள்ள சதையை மட்டும் எடுத்து நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்து அதை வந்து பிசுறு இல்லாமல் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு இல்லை நேச்சுரல் கத்தாழை இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி ஜெல் இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். இது கடையில் கூட நம்ம ஈஸியாக வாங்கிக்கக்கூடிய பொருள் தான். தேவைப்பட்டதுன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் தேவையான அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜெல் எடுத்துக்கிட்டேன். அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ரோஸ் வாட்டர் தாங்க ஆட் பண்ண போகிறோம். நல்ல பிராண்டடாக இருக்கிற ரோஸ் வாட்டராக நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணலாம். உங்களுக்கு தெரியும்னா தாராளமாக அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கூட நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மங்கு போகிறதுக்கான ஹோம் ரெமெடி தான் இது. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஒரு க்ரீம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அப்படியே அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு அப்படியே ரொம்ப கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆனிச்சுன்னா இதில் இன்னும் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம ஃபேஸில் வச்சுக்கிறது, எப்படி நம்ம க்ளீன் பண்ணால் நம்ம ஃபேஸில் எந்த அளவுக்கு மங்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ மங்கு போகிறதுக்கான ஃபேஸ் பேக் நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிடணும். எப்போவுமே ஒரு பேக் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக முன்னாடியே நீங்கள் ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் ஃபேஸ் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணணும். நான் இந்த மாதிரி ஃபேஸெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தலையில் ஒரு பேண்டும் போட்டுக்கிட்டேன். எதுக்காகனா முடியெல்லாம் முன்னாடி வராமல் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி எப்போவுமே போட்டுக்கிறது நல்லது. இருந்தால் தாராளமாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுறேன். கண்களை மட்டும் விட்டுட்டு மற்ற இடங்களில் ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணிக்கிறேன். பிருவத்துலலாம் படாத அளவுக்கு ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் மங்கு இருக்கோ அந்த இடத்துல நல்லா டீப்பாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேஸ் ஃபுல்லாக உங்களுக்கு அப்ளை பண்ண விருப்பம் இல்லை, எனக்கு ஆல்ரெடி ஃபேஸ் நல்லா தான் இருக்குது, உங்களுக்கு ஃபேஸில் எந்த இடத்துல மங்கு இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் ஒரு நாளைக்கே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இதை தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஏழு நாளில் ஒரு அருமையான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் தொடர்ந்து பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த பிக்மெண்டேஷன்ற மங்கு வந்து குறையும். ஒரு தடவை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டோம்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட் அந்தளவுக்கு கிடைக்காது. அதனால் தொடர்ந்து நீங்கள் பண்ணணும். காலை மாலை கூட இந்த பேக்கு நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். அதனால் எந்த தவறுமே கிடையாது. அதாவது ஃபேஸ் ஃபுல்லாக உங்களால் போட முடியலனாலும் மங்கு இருக்கிற இடங்களில் மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நான் ஏன் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னா என் ஃபேஸ் கொஞ்சம் டல்லாக இருக்கிறதுனால ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா ப்ரைட்டாக இருக்கும்ல, அதனால் நான் ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணிட்டேன். ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ண போகிறேன். எடுத்த எடுப்பில் டக்குன்னு ஃபேஸ் ஃபுல்லாக அப்படியே போட்டு தேய்க்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி தொட்டு ஃபஸ்ட்டு ஈரப்படுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து ஒரு ஜென்டலாக லைட்டாக ஒரு மசாஜ்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டதுன்னா மட்டும் நீங்கள் மசாஜ் கொடுங்க. அப்படி இல்லைன்னா அப்படி நீங்கள் தொடச்சி எடுத்துருங்க, அல்லது நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு காட்டன் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்றேன். இந்த மாதிரி தான் லைட்டாக நீங்கள் ஒரு ஜென்டில் மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு தொடச்சி எடுக்கணும். எப்போவுமே ஃபேஸில் வந்து ரொம்ப அழுத்தி ரப் பண்ணக்கூடாது. ஃபேஸ் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிரும். அதனால் எல்லாமே ஸ்மூத்தாக தான் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம தண்ணி தொட்டு ஈரப்படுத்தின வாசி ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ ஈஸியாக நம்ம காட்டன் வச்சு தொடச்சி எடுத்துடலாம். இந்த ஃபேஸ் பேக்கை தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை ஆப்பிள் சிடர் வினிகர்லாம் மிக்ஸ் பண்ணதுனால ஏதாவது சைட் எஃபெக்ட் பண்ணுமோன்னு நினைக்க வேண்டியதில்லை. சூப்பராக ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ ஃபேஸ் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நான் தொடச்சிக்கிட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். நல்லா பிரைட்டாக இருக்குது ஃபேஸு. நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக கூட அப்ளை பண்ணிக்கலாம். மங்கு இருந்தால் தான் இந்த பேக்கை வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணணும் அப்படின்றதுலாம் கிடையாது. நீங்கள் வீக்லி டுவைஸ் இதை வந்து தாராளமாக பண்ணலாம். மங்கு இல்லாதவங்க, மங்கு இருக்கிறவங்க இதை டெய்லியும் தொடர்ந்து ஒரு செவன் டேஸ் மட்டும் நீங்கள் இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு மங்கு எங்கே இருந்துச்சோ அந்த இடமே உங்களுக்கு தெரியாது. அந்தளவுக்கு ஒரு சூப்பர்பான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் போய் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுவோம், ஆனால் மங்கு போகவே போகாது. ஈஸியாக ஒரு சில ஹோம் ரெமடிஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதை பண்ணுவோம், டக்குன்னு மங்கு வந்து நமக்கு ஈஸியாக குறைஞ்சிரும். அதனால் கண்டிப்பாக எந்த ஹோம் ரெமடியாக இருந்தாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், என் ஃபேஸ் எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. மங்கு இல்லைன்னாலும் கருந்திட்டுக்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு கூட இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரலாம். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். முன்னே இருந்த ஃபேஸுக்கும் இப்போ இருக்கிற என்னுடைய ஃபேஸுக்கும் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை நீங்கள் ஃபேஸுக்கு மட்டும் அப்ளை பண்ண வேண்டாம், நெக்குக்கு கூட தாராளமாக இதை அப்ளை பண்ணிக்கலாம். பின் கழுத்து, இந்த கழுத்து ஓரங்களில் நமக்கு ஒரு மாதிரி பிளாக் பேச்சஸாக இருக்கும், அங்கே கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா இருக்குது, எனக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இன்னொன்று சொல்ல போகிறேன், என்னென்னா நம்ம வந்து முல்தானி மட்டி பவுடர் வந்து எல்லாத்துக்கும் ஃபேஸுக்கு வந்து செட் ஆகாது. ஒரு சிலருக்கு வந்து கண்டிப்பாக ஃபேஸ் வந்து ட்ரை ஆகும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, முல்தானி மட்டி பவுடரை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து மாய்ஸ்சராக வச்சுக்கணும் அப்படின்னா ஏதாவது மாய்ஸ்சரைசர் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணணும். அதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ஆலோவேரா ஜெல் தான் எடுத்திருக்கேன். அது உங்கள்கிட்ட நேச்சுரல் ஆலோவேரா ஜெல் இருந்தால் தாராளமாக ரொம்ப ரொம்ப நல்லது, அதையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லாதவங்க இந்த மாதிரி கடையில் விற்கிற ஆலோவேரா ஜெல், அதாவது வெள்ளை கலரில் இருக்கணும், ஒயிட் கலரில் இருக்கிற ஆலோவேரா ஜெல்லை தான் நீங்கள் பயன்படுத்தினா நல்லது. அதை கொஞ்சமாக எடுத்து நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஆலோவேரா ஜெல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபேஸ் வந்து நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். எந்த ஒரு ட்ரைனஸும் இருக்காது ஃபேஸில். ட்ரை ஆனிச்சுன்னா ஃபேஸ் வந்து பார்க்குறதுக்கே நல்லா இருக்காது. அதனால் கண்டிப்பாக இந்த பேக்கை யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு மாய்ஸ்சரைசர் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி ஜென்டிலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துக்கோங்க. என் ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கே தெரியும் டிஃப்ரென்ஸ் எப்படி காட்டுது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸை வந்து கமெண்ட்டில் சொல்லும் பொழுது மற்றவங்களும் தெரிஞ்சு அதையே ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று மறந்துடாமல் போட்டுருங்க. Thank you friends, see you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.